கவி விருந்தினர் கவி. கவிஞர் ஜலாலுதீன் எழுதிய அம்மாவுக்காக என்ற கவிதை. என் அம்மாவுக்காக இன்றும் என் இதயம் வடிக்கிறது கண்ணீர். அது வெறும் கண்ணீர் அல்ல, அம்மா பிள்ளை பாசத்தின் ஊற்று. இந்த ஊற்று என்றைக்கும் வற்றாது. பிறை போட்ட தாவணியில் அம்மா முழு நிலவாய் இருப்பார். வெற்றிலை போட்ட பல்வரிசையில் புன்னகைப்பார். தன்னம்பிக்கை நிறைந்த அம்மாதான் என் நம்பிக்கை. ஆறு பிள்ளைக்கு தாயான அம்மாதான் அந்நிய நாட்டிலிருந்து எங்களை தனியாக அழைத்து வந்தார். பசி பட்டினியில் இருந்தாலும் பிள்ளைகள் அடுத்தவர்களிடம் கையேந்தாமல் வளர்த்தார். உழைக்கத் தெரிந்த அம்மா பிள்ளைகள் பிழைக்க மண் சுமந்தார். பலகாரக் கடை வைத்து அனலில் மெழுகாய் உருகியும் போனார். மண்பாண்டத்தில் சமைக்கும் அம்மாவின் உணவில் மண்மணக்கும், அம்மாவின் கைமணக்கும். அம்மா அரைத்த அம்மிக்கல்லில் இன்றைக்கும் அம்மாவை பார்க்கிறேன். ஒரு கூட்டு பறவையாகிய எங்களுக்கு அடுத்தடுத்து வீடு கட்டி அழகு பார்த்தார். படிக்காத அம்மாதான் பள்ளிப்படிப்பை படிக்க பாதை போட்டார். மார்க்க கல்வியை ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி வளர்த்தார். அண்ணனுக்கும் எனக்கும் வருத்தம் இருந்தாலும் திருத்தம் சொல்லுவார். அண்ணன் தம்பி பாசத்தை வளர்த்தார். மூத்தவனுக்கு தாழ்ந்து போகணும்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லியும் வைப்பார். ஒவ்வொரு நாளும் அத்தா தரும் பத்து ரூபாயில் குடும்பம் நடத்தினார். வீட்டுக்கு முன்னாடி தோசை கடை வைத்த அம்மா சுட்டு போடும் தோசைகள் விற்றுக்கொண்டே இருக்கும் பிள்ளைகளிடம். அம்மாவின் கடைசி நாட்கள் எண்ணப்படும் போது அத்தனை பேரும் மருத்துவமனையில் குடியிருந்தோம். வாழ்நாள் முழுக்க பிரியமாயிருந்த பிள்ளைகளை பிரித்து விடுவது மரணத்திற்கு வாடிக்கை. ஐசியூவில் இருக்கும் அம்மாவை பக்கத்திலிருந்து பார்க்க தடுத்து விடுகிறது மருத்துவம். கடைசியில் அம்மாவின் உயிர் நொடி நொடியாய் பிரிவதைக் காணும்போது மானிட்டர் பூஜ்ஜியமானது. என்னதான் மற்ற உறவுகள் இருந்தாலும் அம்மா இல்லாத பிள்ளைகள் பூஜ்ஜியம்தானே. கவிஞர் ஜலாலுதீன் எழுதிய இக்கவிதை இனிய திசைகள் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதழில் வெளிவந்துள்ளது.